Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். தை மாத பௌர்ணமியில் குலதெய்வத்திற்கு இந்த ஒன்றை செய்ய மறக்காதீர்கள். அது என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல தை பௌர்ணமி எப்போ வருகின்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தை பௌர்ணமி பூச நட்சத்திரத்துடன் சேர்ந்து தை பூசமாக நமக்கு வருகின்றது. அன்று அதிகாலை நாலு நாற்பது மணிக்கு பௌர்ணமி திதி ஆரம்பிக்கின்றது. அன்று அதிகாலை ஒன்று ஐம்பத்தி மூன்றுக்கு பூச நட்சத்திரமும் தொடங்குகின்றது. இந்த இரண்டுமே ஒன்று சேர்ந்து அன்று முழுவதுமே நமக்கு இருக்கின்றது. தை பௌர்ணமி அப்படின்னாலே தனி சிறப்பு தான். அது என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவரை தட்சிணாய காலம் முடிஞ்சு உத்தராயண காலம் ஆரம்பிக்கின்றது. தை மாதம் முதல் ஆனி மாதம் வரைக்கும் சூரியன் வட திசையை நோக்கி நகரும். இந்த தை பௌர்ணமியில் நம்ம புனித நதிகளில் நீராடுவது நம் உடலை சுத்தப்படுத்தும். மேலும் சந்திரனின் ஒளியால் நம்முடைய மனமும் உடலுக்கு ஆரோக்கியமும் கூடும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் நமக்காக சொல்லி வைத்த ஒன்று. பௌர்ணமி தினங்கள்ல நிலவின் ஈர்ப்பு விசை அதிகமாக இருக்கும். பூமியில் உள்ள நீர்நிலைகள்ல அலைகள் அதிகமாக இருக்கும். இந்த தை பௌர்ணமியில பூமிக்கு அருகில் சந்திரன் வருவதனால நம்ம வேண்டுதல் அனைத்துமே உடனுக்குடன் நடக்கும். அது மட்டும் இல்லை, இந்த ஒரு நாள் ஒரு தெய்வீக நாளாகவும் இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள், செய்யக்கூடிய தானங்கள் அனைத்தும் நமக்கு பன்மடங்கு பெருகி அதிக அருள் கடாட்சம், அதிக புண்ணியங்கள் வந்து சேரும் காலமாகவே இந்த காலம் இருக்கின்றது. இப்பேற்பட்ட நாளில் நம்ம கண்டிப்பாக நம்ம குலதெய்வ வழிபாடை செய்யும் போது நம்ம தலைமுறையினருக்கே நல்ல விஷயமும் நம் குடும்பம் அபிவிருத்தியாவதையும் செல்வ செழிப்பு அதிகரிப்பதையும் செய்யும் தொழில் சிறப்பாகுவதையும் மாணவர்கள் கல்வியில் மேம்படுவதையும் கண் கூட பார்க்க முடியும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நாளில் நம்ம குலதெய்வத்திற்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தைப்பூசம் அப்படின்னாலே முத நாளே நம்ம வீடெல்லாம் சுத்தம் பண்ணிடுவோம். பூஜை அறை எல்லாத்தையுமே நம்ம சுத்தம் பண்ணிடுவோம். நம்ம அதிகாலையில் முதல் விளக்கு நம்ம குலதெய்வ விளக்கு ஏற்ற வேண்டும். மண்ணகல் விளக்குல இழுப்பெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு நம்ம தீபம் ஏற்றலாம். இந்த தைப்பூச நாள்ல இன்னொரு சிறப்பு இருக்கு. அன்றுதான் குரு பகவான் உதித்த நாளாகவும் அவரின் நட்சத்திரம் பூச நட்சத்திரம் என்றும் சொல்லப்படுகின்றது. அதனால நம்ம வீட்டுல ஒரு மங்கள காரியங்கள்ல தடைகள் இருக்கு அப்படின்னா நீங்க மஞ்சள் வண்ண திரியை பயன்படுத்தி குரு பகவானை நினைத்து வீட்டில் விளக்கு ஏற்றலாம்.
காலையிலேயே ஒரு மனை பலகை வைத்து உங்கள் குலதெய்வ படம் வைத்து தலைவாசல்ல இரண்டு புது மண்ணகல் தீபம் ஏற்றுவது சிறப்பு. தீபம் ஏற்றி வைத்து உங்கள் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்து குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு உங்கள் குலதெய்வத்தின் பெயரை சொல்லி நூற்றி எட்டு போற்றிகள் சொல்லி உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்து குலதெய்வத்திற்கு தலைவாழை இலை விரித்து குலதெய்வத்திற்கு பொங்கல் படையல் வைத்து வழிபாடு செய்வது சிறப்பு. ஒரு சிலர் நாங்கள் முருகனுக்கு விரதம் இருக்கிறோம், இப்போ காலையிலேயே பொங்கல் வைத்தா சாயங்காலமும் நாங்கள் முருகன் கோவிலுக்கு செல்றோம், இல்லை முருகனை நினச்சி வீட்லேயே நாங்கள் முருகனுக்கு பொங்கல் படையல் போட்டு வணங்குவோம், நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல குலதெய்வத்தை வணங்கிட்டு நீங்கள் முருகப்பெருமானை வணங்குங்கள். குலதெய்வ வழிபாடு தான் முதன்மை வழிபாடாக இருக்க வேண்டும். இல்லைங்க பொங்கல் எங்களால் காலையில் வைக்க முடியாதுங்க, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, குலதெய்வத்திற்கு பால் காய்ச்சி வைக்கலாம், மாவிளக்கு பிடிச்சு வைக்கலாம், அல்லது ஏதேனும் ஒரு இனிப்பு வகைகள் அல்லது கேசரி செய்து நீங்கள் இந்த நாளில் உங்களுக்கு ஒரு பெண் தெய்வம் அப்படின்னா கட்டாயம் குங்குமத்தால் அர்ச்சனை செய்யுங்கள். அடுத்தது அர்ச்சனையெல்லாம் முடித்த பிறகு நூற்றி எட்டு போற்றிகள்லாம் முடித்த பிறகு சுவாமிக்கு தலவாழை இலை விரித்து அந்த நெய்வேத்தியங்கள் வைச்சு தீப தூப ஆராதனை காமிச்சு உங்கள் வழிபாடை நிறைவு செய்து கொள்ளுங்கள். இல்லைங்க நாங்கள் அன்னைக்கு ஃபுல்லாக நாங்கள் சாப்பிடாம விரதம் இருப்போம், நாங்கள் என்ன செய்யறது, பால் பழம் சாப்பிட்றீங்க அப்படின்னா சுவாமிக்கு குலதெய்வத்திற்கு பால் காய்ச்சி வைப்பீங்க பார்த்தீங்களா, அதை கூட நீங்கள் அந்த பாலை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இல்லைங்க நாங்கள் வந்து சாப்பிடவே மாட்டோம், தண்ணி மட்டும்தான் கொடுப்போம் அப்படிங்கிறப்ப இந்த பிரசாதங்களை நீங்கள் வச்சிருந்து சாயங்காலம் உங்கள் விரதம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துக்கலாம். பக்கத்தில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள சின்ன குழந்தைங்களுக்கு அக்கம் பக்கத்தாருக்கு கொஞ்சம் பிரசாதங்கள் கொடுத்து விட்டு நீங்கள் அதுக்கப்புறம் உங்கள் விரதத்தை முடித்த பிறகு நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். ஆனால் முதல் வழிபாடு நீங்கள் உங்கள் குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். எந்த நேரங்களில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ காலையில் செய்கிறீங்க அப்படின்னா பகல் ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் சுக்கிர ஹோரை இருக்கின்றது. அடுத்து பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் குரு ஹோரை இருக்கின்றது. இந்த குரு ஹோரையில் நம்ம வணங்கும் போது நம்ம வீட்டில் அனைத்து விதமான மங்கள காரியங்களும் கண்டிப்பாக நடக்கும். சுக்கிர ஹோரையில் நீங்கள் வணங்குறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் உள்ள பண கஷ்டம் அனைத்தும் உங்களை விட்டு விலகும். இல்லை நாங்கள் மாலை நேரத்தில் தாங்க கும்பிட போகிறோம் அப்படின்னா ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் குரு ஹோரை இருக்கின்றது மாலை. அந்த நேரத்தில் நீங்கள் தாராளமாக வணங்கலாம். அடுத்தது ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் செவ்வாய் ஹோரை இருக்கின்றது. உங்களுக்கு கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த கடன் தீரணும் அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை தாராளமாக வணங்கலாம். ஒரு சிலர் குலதெய்வ கோவிலுக்கு செல்லலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செல்லலாம். இது ரொம்ப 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 ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் நம்ம குலதெய்வ எல்லையில் நம்ம நிற்பது நம்மளுடைய புண்ணியம். இது எல்லாருக்கும் கிடைக்காது, ஒரு சிலருக்கு மட்டுமே கிடைக்கக்கூடியது. ஒரு சிலருக்கு தைப்பூசம் தான் அவங்க கோவில் திருவிழாவே இருக்கும். அப்போல்லாம் நீங்கள் தாராளமாக அந்த தெய்வத்தை போய் நினைங்க. அந்த இடத்துல மாலை நேரத்தில், அதாவது ஆறு மணிக்கு மேலே அந்த கிரப் கர்ப்ப கிரகத்துக்கிட்ட உங்கள் குலதெய்வ கோவிலில் நின்று அந்த தெய்வத்தை வணங்குவது, தீபம் ஏற்றி வணங்குவது, அந்த கர்ப்ப கிரகத்தை சுற்றி வருவது, அந்த நேரத்தில் தெய்வத்தை நல்லா வணங்கிக்கிட்டு அந்த தெய்வத்தை பார்ப்பதே அவ்வளவு கோடி புண்ணியம் உங்களுக்கு.
மேலும் இந்த நாட்களில் நீங்கள் நெய் தீபம் ஏற்றுவது, நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது, சிவன் கோவிலுக்கு செல்வது, குரு பகவானை வழிபாடு செய்வது, முருகனை வழிபாடு செய்வது, இது அனைத்துமே உங்களுக்கு உங்கள் குடும்பத்திற்கு நன்மை செய்து கொண்டே இருக்கும். மேலும் இந்த நாட்களில் உங்களால் முடிந்த தானங்கள் செய்வது, அதுவும் உங்களுக்கு பன்மடங்காக பல புண்ணியங்கள் உங்களுக்கு சேரும். தானம் செய்கிற அளவுக்குலாம் எங்களுக்கு வசதி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு வாழைப்பழம், நிறைய வாழைப்பழம் வாங்கிட்டு போய் பசுக்களுக்கு தானம் கொடுங்கள், ஈ எறும்புகளுக்கு அரிசி தானம் கொடுங்கள். இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் தாராளமாக செய்யலாம். சிவன் கோவிலுக்கு நல்லெண்ணெய் தானம் செய்வதும் உங்களுக்கு பல பல மடங்கு புண்ணியம் வந்து சேரும். உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் குடும்ப வம்சத்துக்கே வந்து புண்ணியம் சேரும். அதனால் சிவாலயங்களுக்கு உங்களால் முடிந்த தானங்கள் செய்யுங்க. இது அனைத்துமே உங்களுக்கு பல நன்மைகளை செய்து கொண்டே இருக்கும். உங்கள் நீண்ட நாள் வேண்டுதல் ஏதாவது இருக்குது அப்படின்னா குல தெய்வத்திற்கே உரிய நாணயம் முடிந்து வைத்து, அதாவது இந்த வழிபாடெல்லாம் செய்கிறதுக்கு முன்னாடி மொத மொத ஒரு மணப்பலகை வச்சு குலதெய்வ படம் வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அப்பயே உங்களோட வேண்டுதல் என்னவோ அதை மனசார நினச்சிக்கிட்டு பதினோரு ரூபா நாணயம் மஞ்சள் கலர் துணியில் முடிஞ்சு அந்த குலதெய்வ காலடியில் வச்சு அதற்கு பிறகு உங்கள் பூஜை எல்லாம் நிறைவு செய்துட்டு எப்போ உங்களுக்கு அந்த வேண்டுதல் நிறைவேறுகின்றதோ அப்போ உங்கள் குலதெய்வ எல்லைக்கு சென்று அந்த நாணயத்தை செலுத்தி விடுங்கள். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு குலதெய்வத்தை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா ஓம் குலதெய்வம் நமக அப்படிங்கிற கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Saran krishna YouTube சேனல். நன்றி, வணக்கம்.